பூண்டு கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. 10 நாள் வரைக்கும் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 30 அளவுக்கு பூண்டு பல் எடுத்திருக்கேங்க. இது கூடவே 12 அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் அரை துண்டு அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 5 வரமிளகா, 5 காஷ்மீரி மிளகா எடுத்திருக்கேங்க. நான் எடுத்திருக்க மிளகா வந்து காரமாக இருக்கிறனால நான் அளவாக எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. காஷ்மீரி மிளகா ஆப்ஷனல் தான், வேணாட்டினா ஸ்கிப் பண்ணிடலாம். லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. மீடியம் சைஸில் 2 தக்காளி சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளினா ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மைய இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு சேர்த்திடலாங்க. 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு அரைச்ச சட்னியும் சேர்த்துக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். 10 நாள் வரைக்கும் கூட நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. சூப்பரான ஒரு ட்ராவல் சட்னியும் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.